ஆனால் அவதாரங்கள், பகவான் வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னால நம்ம புராணங்கள் விவரமாக சொல்லியிருக்கு. இதில் ராமருக்கு கான்ட்ராஸ்டாக இருக்கிற கிருஷ்ணர், கிருஷ்ணருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிற ராமர். இந்த ராமரும் கிருஷ்ணரும் நமக்கு உணர்த்துவது என்ன? நம்ம வாழ்க்கைக்கு அவர்களை எப்படி எடுத்துக்கொண்டு நம் வாழ்க்கையை செம்மப்படுத்திக்கிறது?
நீங்க சொன்ன இல்லையோ, ராம கிருஷ்ணான்னு சொன்னாலே நமக்கு அந்த க்ஷணமே நம்ம பரம பவித்திரமா ஆறும். சம்ஸ்கிருதத்துல ஸ்லோகங்கள் உண்டு. நான் சுத்தனோ அசுத்தனோ அ பவித்ர பவித்ரோவா சர்வ அவஸ்தாம் கதோபிவா. நான் இறைவனை ஸ்மரிக்கிறேன். அவர்கள் அவதார புருஷர்கள். ராமர் வாழ்ந்த காலம் யுகம் வேறு, நன்றாக கவனிக்க வேண்டும். கிருஷ்ணர் வாழ்ந்த யுகம் வேறு. துவாபர யுகம் என்று சொல்வார்கள் கிருஷ்ணனுடைய காலத்தை சொல்லும் போது, திரேதா யுகம் என்று சொல்வார்கள் ராமருடைய காலத்தை சொல்லும் போது. ராமன் எப்படி நடந்து காண்பித்தான் ராமாயணம், ராமன் சென்ற வழி நாம் செல்ல வேண்டும். பொறுமை சார், தத்துவத்தை எடுத்துக்கணும். க்ஷமையா பிருத்திவி சமஹா. பூமிய நாம வந்து சௌரியத்துக்காக அதை என்ன தொந்தரவு பண்றோம், அது நம்மளை வெறுக்கிறதா, நம்மளை குழந்தை மாதிரி நினைச்சுக்கிறது. நாமளும் பதிலாக நினைக்கிறோம் அந்த பூமி தாய். அங்கதான் கிரக ஆரம்பம் போது பூஜை பண்றது, கிரகப்பிரவேசம் போது பூஜை பண்றது. பூஜைன்னா என்ன? ஒரு நன்றி கடன், கிராட்டிடியூட். ஏ பூமி மாதாவே, நான் வாழ் வாழ்வதற்கு எனக்கு வசதியான இடத்தை உன்னை சிரமப்பட சிரமப்படுத்தி நான் செய்து கொள்கிறேன். ராமன், இந்த ராமன்கிற சப்தத்தை சொன்னாலே ஒரு மகிழ்ச்சி. அதே மாதிரி கிருஷ்ணர் மகிழ்ச்சி. ஆ கிருஷ்ணம், அதாவது நம்முடைய மனசை செம்மைப்படுத்துகிறது ராமநாமமும் கிருஷ்ணநாமமும். அவர்கள் அவதார புருஷர்கள், மனிதனாக வாழ்ந்து மனிதனுக்கு உண்டான பெருமைகள் பெற்று மான அவமானங்களை அவர்களும் அடைந்துள்ளார்கள். கிருஷ்ணருக்கு இல்லாத அவவாதமா திருட்டு பயலேன்னு கொஞ்சிறது கூட இப்ப நம்ம இந்த படவா ராஸ்கல் திட்டு திருடன் இப்படி எல்லாம் சொல்றோமே, எல்லாம் என்ன, அதெல்லாம் அவனுக்கு வந்து உபசார வார்த்தைகள் அப்படி எடுத்துக்கணும். இப்ப நம்ம ஒரு குழந்தைய சொல்றோம், படவா ராஸ்கல் உணரு உன்னை தொலைச்சு விடுவேங்கிறோம். என்னது இது? அன்பால சொல்றது தானே.
அதனால அவங்க எல்லாம் அவதார புருஷர்கள். நம்மளோட மனிதர்களோட மனிதராக அவதாரம் பண்ணி கீழே, அவதாரம்னாலே மேலிருந்து கீழே இறங்கி நம்மளோட வந்து மனிதனாக வாழ்ந்து மனிதனுக்கு உண்டான சுகதுக்கங்கள் அத்தனையும் அனுபவித்து இறுதியில் தானும் மகிழ் மகிழ்ந்து அத்தனை பேரையும் மகிழ்வித்து அப்படி இருக்கக்கூடிய அதை கதைகள் மூலம் ராமாயணம். எங்க துக்கம் இல்லை சொல்லுங்க. சுந்தரகாண்டம் துக்க நிவர்த்திக்கு சுந்தரகாண்டம்னு சொல்லிட்டா பேர், அதுக்கு பேரே பாருங்களேன், சுந்தர காண்டம். சுந்தரம் என்ன? அழகு. அழகுன்னா என்ன? அன்பு. அன்புடைய வெளிப்பாடு தான் அழகு. நம்முடைய வாழ்க்கை அழகா அமையறதுக்கு சீதப்படாத துன்பமா, பெரிய ராஜகுமாரி அல்லவா அவள், இருந்தாலும் நமக்காக கஷ்டப்படுற மாதிரி பொறுமை, பூமி பூமியை போல பொறுமையா இருக்கணும். க்ஷமையா பிருத்திவி சமஹா என்று ராமனை சொல்வார்கள். அதே மாதிரிதான் கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணன் பழிச்சொல், அந்த செமந்தகமணியை திருடிட்டான்னு யாரோ கொண்டு போய் எங்கேயோ வைக்க இவருக்கு ஒரு அபவாதம் வந்து அது இந்த சங்கடகர சதுர்த்தி எல்லாம் வழிபாடுகள்லாம் பண்ணினா எல்லாம் போடுகிற கதைகள் எல்லாம் இருக்கும். அவகாசம் இருக்கும்போது ஒரு நாள் சங்கடகர சதுர்த்தியை பற்றி நாம் தனியாக அதை பற்றி பேசுவோம். அதனால எப்போ நம்ம லாபம்னு சந்தோஷம், இன்பம், ஆனந்தம் எப்படினாலும் வச்சுக்கோ இருக்கமோ அப்போ அதுக்கு எதிர்வினை உண்டு. ஜாதகத்திலேயே ஒரு கிரகம் உச்சமாயிடுத்துன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த கிரகம் வந்து தன்னுடைய ஏழாம் இடத்துல அது நீ நீச்சனாயிடுறது. ஒரு இடத்துல பலமா இருக்கு, ஒரு இடத்துல பலம் இல்லாம இருக்கு, ஒரு இடத்துல ஆட்சியா இருக்கு, ஒரு இடத்துல உச்சமா இருக்கு. இதுதான் வாழ்க்கை. ராமருக்கு அஞ்சு கிரகம் உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவர் ஏன் அப்படி கஷ்டப்பட்டானா? இல்ல, மனித வாழ்வுல இந்த இன்னல்களை எல்லாம் துன்பங்கள் இன்பங்கள் மாறி மாறி வரும். அவர்கள் எப்படி நடந்தார்களோ, அவர்கள் எப்படி பழிபாவத்திற்கு அஞ்சி அதுக்காக அப்படியே அப்செட் ஆயிட்டாங்களா அவங்க? இல்லையே. சீதாம்மா கூட ஒரு சமயத்துல இந்த ராவணனுடைய ஒரு உபதிரவம் தாங்காம தன்னுடைய உயிரை மாச்சிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு திடீர்னு ஒரு சிந்தனை வருது, இந்த உயிர் ராமனுக்கு. இங்கதான் இந்த தாம்பத்திய பொருத்தம் வருது. இவள் யாரை திருமணம் செய்து கொண்டு வருகிறாளோ அவருக்கு இவள் சொந்தமாகி விடுகிறாள். இந்த உயிர் ராமனுடைய உயிர். ஜனகன் வீட்டில் வளர்ந்த வரைக்கும் வேற, ராமன்ட்ட வந்ததுக்கு அப்புறம் தசரதனுக்கு மருமகளா வந்ததுக்கு அப்புறம் இவளுடைய உயிர் யார்கிட்ட இருக்கு? ராமன்ட்ட இருக்கு. அதனால அவள் வந்து தான் தற்கொலை செய்து கொள்ளும் முடிவை மாற்றிக்கொள்ளுகிறாள். இப்படி ஒரு கதைகள்ல வரக்கூடிய ராமாவதார கதைகள், கிருஷ்ணாவதார, கிருஷ்ணனுக்கு தெரியாதா யுத்தமே? கிருஷ்ணன் நினைச்சிருந்தா இந்த யுத்தம் இல்லாமலேயே தவிர்த்து இல்லாமையே ராஜ்யத்தை வாங்கி துரியோதனாட்ட வாங்கி வாட்ட கொடுத்துருக்க முடியாது, தர்மபுத்திராட்ட கொடுத்துருக்க முடியாதா? இப்படி எல்லாம் சோதனைகள் வரும். இப்ப நம்ம எல்லாம் இந்த கதைகள்லாம் எப்ப பேசுறோம்? யுகாந்திர கதைகள்ல கலியுகத்துல பேசுறோம். அதுல எப்படி நல்லதை எடுத்துட்டு மனசமாதானமாகி நமக்கு ஒரு தெளிவு பிறந்து தர்மத்தோட வாழ்ந்தால், நன்னெறியில் வாழ்ந்தால் நமக்கு என்றும் நன்மை. அதான் ராமநாமத்தை சொன்னாலே என்றும் நன்மையே, கிருஷ்ணநாமத்தை சொன்னாலும் என்றும் நன்மையே என்று நமது பெரியோர்கள் நம்மளை வழிநடத்தியிருக்கிறார்கள்.